நெய்வேலி அருகே அருள்மிகு ஸ்ரீ கூத்து பெருமாள் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி அடுத்த மேல்புது இளவரசன்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ கூத்து பெருமாள் ஆலயத்தில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நேற்று விக்னேஸ்வர பூஜை, தன பூஜை மற்றும் கணபதி ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலை பூஜைகள், மகா பூர்ணாகுதியும் நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடப்புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் சிவாச்சாரியார்கள் வேதமந்திரங்கள் முழங்க விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பொதுமக்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விநாயகர், முருகன், மகாலட்சுமி, சிவன், வீரன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டது. இந்நிகழ்வில் கிராம மக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.